இந்த நிகழ்வு இந்த தருணம் என்பது ஒரு நிகழ்ச்சியான தருணத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம் எல்லோரும் பேசும் பொழுது ஒரு மிகப்பெரிய சவால் சவால் என்று சொல்லிட்டு இருந்தார்கள் காங்கிரஸ் எப்பொழுதுமே இந்த சவாலை சமாளித்து வெற்றி காண்கின்ற பேரியக்கம் தான் காங்கிரஸ் பேரியக்கம் ஆனால் இப்பொழுது சவால் யாருக்கு வந்திருக்கிறது என்றால் இந்த தேசத்திற்கு சவால் வந்திருக்கிறது நம்முடைய மண்ணுக்கு சவால் வந்திருக்கிறது பிரித்தாலும் கொள்கை நடந்து கொண்டிருக்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்து வந்திருக்கிறது இந்த ஆபத்தை தவிர்க்க வேண்டும் இந்திய ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் அரசியலமைப்பு சட்டத்தை வைக்க வேண்டும் என்றால் காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர் நம்முடைய மரியாதைக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக வேண்டும் நம்முடைய அருமை தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் ஒரு நம்பிக்கையோடு இந்த பொறுப்பை வழங்கியிருக்கிறார்கள் என்னுடைய மனமார்ந்த நன்றி அவருக்கும் இந்த தேசம் முழுவதும் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கின்ற நம்முடைய அருமை இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கும் அன்னை சோனியா காந்தி அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இப்பொழுது நாடு எங்கே போயிருக்கிறது என்பதைப் பற்றி இந்தியாவில் நடக்கின்ற அசாதாரண சூழ்நிலைகளை பற்றியெல்லாம் தலைவர் பெருமக்கள் பேசினார்கள் மிகவும் அழுத்தம் திருத்தமாக சொன்னார்கள் இந்த தேசத்தை பாதுகாக்க முடியும் இந்த நாட்டை காக்க முடியும் என்றால் அது இந்திய தேசிய காங்கிரஸால் மட்டும்தான் முடியும் எல்லா மக்களுக்குமான கட்சி காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை ஒரு இயக்கம் இருக்கிறது என்றால் அது காங்கிரஸ் பேரியக்கம் மட்டும்தான் என் அருமை அண்ணன் அழகிரி அவர்கள் மிகவும் தெளிவாக சொன்னார்கள் அவருடைய பணி என்பது எல்லோரோலும் பாராட்டக்குரிய பணி கொரோனா பெருந்தொற்று காலத்தில் யாரும் வெளியில் வர அச்சப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது தூத்துக்குடி மாவட்டத்தில் இரட்டை படுகொலை நடந்த இடத்தில அந்த குடும்பத்தாரையெல்லாம் சந்தித்து அங்கு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார் எல்லாம் வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்வுகள் வந்தவுடன் பத்திரிகையாளர்கள் அழகிரியை பற்றி என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என்று அவருடைய அளப்பறிய பணி எல்லோரையும் அரவணைத்து செல்வது எல்லோருடன் அன்பாக நடந்து கொள்வது எந்த நேரமும் கட்சிக்காக உழைப்பது கொரோனா பெருந்தொற்றும் காலத்தில் நீண்ட நடிக பயணத்தை மேற்கொண்டது இதையெல்லாம் மறைக்கவே முடியாது அவருடைய காலத்தில் பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களும் எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் பெற்று இருக்கிறோம் நாம் ஆகவே இந்த பணிக்கு நெஞ்சார நான் என்னுடைய தனிப்பட்ட முறையில் அவருக்கு நான் நன்றியை சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறேன் ஒரு இயக்கம் கூட்டு சிந்தனையோடு ஒரு கூட்டு முடிவெடுக்கிறது என்றால் அந்த இயக்கத்தை யாராலும் வீழ்த்த முடியாது பல தத்துவங்களை பல முன்னுதாரணங்களை இங்கே தலைவர் பெருமக்கெல்லாம் சொல்லினார்கள் நம்முடைய முதல் சவால் என்பது இந்த பாசிச பாஜக ஆட்சியை இந்தியாவில் இருந்து அகற்ற வேண்டும் என்ப ஒரே ஒற்றை இலக்கோடு நாம் பயணம் செய்ய வேண்டும் அதிகாரத்தில் இருந்து அவர்களை அகற்ற வேண்டும் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது இரண்டு நாட்களுக்கு முன்பு சண்டிகார் மேயர் தேர்தலில் எப்படியெல்லாம் தில்லு முள்ளு செய்தார்கள் ஜனநாயகத்தை வேறறுத்தார்கள் அரசியலமைப்பு சட்டத்தை கொச்சைப்படுத்தி உலக நாடுகள் எல்லாம் காரி துப்பும் அளவிற்கு பாஜக நடந்து கொண்டது என்று அரசியலமைப்பு சட்டம் நூத்தி நாற்பத்தி இரண்டாவது பிரிவின்படி இந்த தேர்தல் தில்லுமுள்ளு செய்து பாஜக வேட்பாளர் மேயராக இருக்கிறார் இந்த தேர்தலை ரத்து செய்கிறோம் உண்மையான வேட்பாளர் யாரோ அவரை நாங்கள் நியமிக்கிறோம் என்று வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது ஜனநாயகம் இன்னும் செத்து போகவில்லை நீதி இன்னும் மடிந்து போகவில்லை இன்னும் உயிரோட்டத்தோடு இருக்கிறது என்பதற்கு நேற்று வந்த தீர்ப்பு ஒரு முன் மோடி அவர்கள பாஜகவின் தலைவர்கள நான் ஒன்று மட்டும் இந்த தருணத்தில் கேட்க விரும்புகிறேன் பாகிஸ்தானில் மட்டும்தான் சர்வதிகார ஆட்சி நடக்கும் பாகிஸ்தான் மட்டில்தான் உச்ச நீதிமன்றம் தலையிட்டு தீர்ப்பு கொடுக்கும் அந்த அளவிற்கு என்று இந்தியாவை உச்ச நீதிமன்றம் தலையிட்டு தீர்ப்பு கொடுக்கும் அளவிற்கு அரசியலமைப்பு சட்டத்தை இழிவுபடுத்திக் கொண்டிருக்கிறார் நரேந்திர மோடி தமிழ்நாட்டில் எப்படியெல்லாம் எப்படியாவது கால் ஊன்றி விடலாம் மாயை அரசியல் செய்யலாம் இயற்கைக்கு முரணாக உண்மைக்கு புறம்பாக எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்று ஒரு கனவு கண்டிருக்கிறார்கள் காங்கிரஸ் பேரியக்கத்தின் தொண்டர்கள் ஒருபோதும் பாஜக தமிழகத்தில் கால் ஒன்று அனுமதிக்க மாட்டார்கள் என்ற செய்தியை நான் இப்பொழுது பதிவு பண்ண தயாராக இருக்கிறேன் நேற்றைய தினம் கூட நம்முடைய தலைவர் பெருமக்கள் எல்லாம் இங்கே ஆலோசனை செய்து சொன்னார்கள் என்ன மேடை போட வேண்டும் என்று நான் சொன்னேன் பெருந்தலைவர் காமராஜரை என்றைக்கு நான் முழுவதமாக காங்கிரஸ் பேரியக்க தொண்டர்கள் உள்வாங்குகிறோமோ பெருந்தலைவர் காமராஜரை எப்பொழுதெல்லாம் நம் தமிழ்நாட்டு மக்களுடைய வீடுகளுக்கு எடுத்து சொல்லுகிறோமோ பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி தமிழ்நாட்டில் எப்படி ஏற்பட்டது எப்படி வெற்றிகரமாக அவர் தன்னுடைய ஆட்சி காலத்தை தமிழகத்திற்கு கொடையாக கொடுத்தார் ஆகவே பெருந்தலைவர் காமராஜர் வீட்டு உள்ளே அமர்ந்த நாம் பதவி ஏற்போம் என்ற அந்த வீடை இங்கே செய்ய செய்திருக்கிறோம் பெருந்தலைவர் காமராஜர் எளிமையாக வாய்ந்த வீடை இங்கு தத்துரூபமாக அண்ணன் ஜே பி கிருஷ்ணா அவர்கள் வடிவமைத்து கொடுத்திருக்கிறார்கள் ஒரு கூட்டு முயற்சி எல்லோரும் எதிர்பார்க்கிறார்கள் ஒரு ஒரு காலத்திலும் ஒரு பரிணாம வளர்ச்சி ஏற்படும் ஜவஹர்லால் நேரு பிரதமராக இருந்தார் ஜவஹர்லால் நேருவை மிஞ்சுகின்ற அளவிற்கு அண்ணன் இந்திரா காந்தி ஒரு பரிணாம வளர்ச்சியில தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார் இரும்பு மங்கை என்று சொன்னார்கள் அதற்கு பிறகு தலைவர் காந்தி வந்தார் காந்தி அவர்கள் விஞ்ஞான யுக புரட்சியை செய்தார் தாத்தாவையும் மிஞ்சி விட்டார் அன்னையையும் மிஞ்சி விட்டார் விஞ்ஞானத்தில உலக நாடுகளுக்கு சவால் விடுகின்ற வகையில இப்படிப்பட்ட யுக புரட்சியை இந்தியாவில் கொண்டு வந்த தலைவர் என்று பெயர் எடுத்தார் அதற்கு பிறகு அன்னை சோனியா காந்தி வந்தார் பிரதமர் பதவிக்காக யாரெல்லாம் திட்டமிடுகிறார்களோ ஒரு நாளைக்கு வாழ்க்கையில பிரதமர் ஆக முடியுமா என்று ஏங்கிய தலைவர்கள் யாராலும் ஆனால் அந்த பிரதமர் பதவி அவரிடம் வந்த பொழுது இந்த பதவி எனக்கு வேண்டாம் நான் மக்களோடு மக்களாக நான் வாழ இருக்கிறேன் என்று உதறி தள்ளினார வளர்ச்சி அடைந்தார் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் எல்லா மக்களுக்குமான தலைவர் எல்லா மதத்துக்குமான தலைவர் எல்லா பிரிவுக்குமான தலைவர் எங்கு என்ன தீங்கு நடந்தாலும் எங்கு சோதனைகள் வந்தாலும் அங்கே முதல் நாளாக நின்று மக்களுக்காக போராடுவேன் நின்ற தேசத்தில் அவர் தலைவர் இருக்கிறார் என்றால் நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள்தான் தான் இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நாம் பதினாறு சட்டமன்ற உறுப்பினர்களை பதினெட்டு உறுப்பினர்களை மணி போல் பெற்று இருக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுக்கு பிறகு இருபத்தி இரண்டு செப்டம்பர் ஏழாம் தேதி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் திருப்பெருமந்தூரில் வந்து தலைவர் உடைய நினைவிடத்தில் ஆசி பெற்று கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை நடைபயணம் மேற்கொண்டார் அந்த இருபத்தி இரண்டுக்கு பிறகு தமிழ்நாட்டில் இளைஞர்கள் எல்லாம் காங்கிரஸ் பேரியக்கத்தின் மீது மிகப்பெரிய ஈர்ப்போடு இருக்கிறார்கள் என்பதற்கு மாற்று கருத்து கிடையாது பல முன்னுதாரணங்களை சொல்லலாம் இப்பொழுது நியாய யாத்திரை என்று மணிப்பூரில் இருந்து மகாராஷ்டிராவுக்கு சென்று கொண்டிருக்கிறார் என் அருமை தோழர்களை இங்கே பேசிய தலைவர்கள் எல்லாம் சொன்னது போல் நீங்கள் இல்லாமல் இந்த பேர் இல்லை இந்த தலைவர் பதவி என்பது ஒரு தூதுவர் பதவி தலைவர் என்றால் தலைவர் எல்லாவற்றையும் முடிவு செய்து விடவும் முடியுமா ஒரு தலைவர் எல்லாவற்றையும் முடிவு செய்து விட்டால் அதற்கு பேர் ஜனநாயகம் கிடையாது கூட்டு முயற்சி எடுக்க வேண்டும் கூட்டு விவாதம் செய்ய வேண்டும் எல்லோரிடமும் கலந்து யோசித்து எது சரி இந்த காங்கிரஸ் எதிர்காலத்திற்கு எந்த முடிவு எடுத்தால் சரியாக இருக்கும் என்று எல்லா தலைவருடைய கருத்து கேட்டு ஒரு ஒற்றை கருத்துக்கு வந்தால் அந்த இயக்கம் வெற்றி பெறாமல் எந்த விதத்திலும் தோல்வியை தழுவாது என்பது என்னுடைய ஆக்கப்பூர்வமான நம்பிக்கை இந்த டீம் ஒர்க் என்று சொல்லுவார்கள் நாம் எல்லாம் இப்பொழுது அந்த டீம் ஒர்க் செய்தால் தான் காங்கிரஸ் பேரியக்கத்தை பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி என்று வரும் என்று கனவு காண்டு கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய தொண்டர்கள் தோழர்கள் அவர்களுக்கு இதை காணிக்கையாக்க முடியும் எங்களுக்கும் கனவு உண்டு எங்களுக்கும் கனவு உண்டு ஒரு நாளைக்கு காங்கிரஸ் பேரக்கத்தின் பெருந்தலை ஆட்சி வர வேண்டும் என்று அதற்கு எல்லோரும் சேர்ந்து அஸ்திவாரம் போடுவோம் எல்லோரும் சேர்ந்து இன்று இல்லை என்றாலும் ஒரு நாள் அது நடந்தே தீரும் அதில் மாற்று கருத்து கிடையாது இன்று இல்லை என்றாலும் ஒரு நாள் தீரும் அதில் மாற்று கருத்து கிடையாது அதற்கான வேலை திட்டங்களை நாம் முன்னெடுப்போம் கடந்த வாரம் ஒரு தீர்ப்பு வந்தது தேர்தல் பத்திரங்களை திருப்பி கொடுக்க வேண்டும் மோடி அவர்களை நீங்கள் எப்படியெல்லாம் தேர்தல் நிதியை திரட்டி இருக்கிறீர்கள் டாக்டர் ஸ்ரீவில்லி பிரசாத் அவர்கள் பேசும் பொழுது சொன்னார் எல்லோருக்கும் ஒரு ஆபத்து காத்துக் கொண்டிருக்கிறது அது இந்த தேர்தல் பத்திரம் உறுதி செய்திருக்கிறது எப்படியெல்லாம் மோடி அவர்கள் ஆட்சியில ஊழல் மலர்ந்திருக்கிறது என்று ஒரு ஊழலான ஆட்சி கடந்த ஐம்பது ஆண்டுகளிலே நடந்தது என்றால் அது மோடியுடைய ஆட்சி ரெண்டு விதமான ஊழல் நடக்கும் ஒருவர் ஏதாவது தவறு செய்துட்டு மாட்டிக்கொள்ளுவார் தவறே செய்யாதவாறு திறமைசாலியாக ஊழல் பண்ணுவார் உத்தரபிரதேசத்தில் கண்ட்ரோலர் இரண்டரை கோடிக்கு போடுகின்ற ரோடை கோடிக்கு பெற்ற பெருமை பாஜக உத்தரப்பிரதேச அரசு சேரும் என்று நம்முடைய பாரதிதாசன் அவர்கள் சொல்லுகிறார் ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லி விடைபெறலாம் என்று நினைக்கிறேன் ஒற்றுமை நான்மணி கடிகை இருபத்தி மூணாவது பாடல் மொய் சிதைக்கும் ஒற்றுமை இன்மை பொருள் தகுதியுள்ள மனிதர்களுடன் ஒற்றுமை பேணாமல் முரண்பட்டு வாழ்தல் ஒருவனது வலிமையை சிதைத்து விடும் என்று நாம் எல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று மிகவும் தெளிவாகவும் அழகாகவும் சொல்லியிருக்கிறார் அதை தான் அண்ணன் அழகிரி அவர்கள் பேசும் பொழுது சொல்லி சென்றிருக்கிறார் இந்த ஒற்றுமை என்பது யாருக்கான ஒற்றுமை உனக்கும் எனக்குமான ஒற்றுமை இந்த கட்சிக்கும் நமக்கான ஒற்றுமை இந்த தேசத்தை பாதுகாப்பதற்கான ஒற்றுமை அந்த ஒற்றுமையை நாம் முன்னெடுக்க வேண்டும் என்று பல தலைவர்கள் பல இடங்களிலே குறிப்பிட்டு இருக்கிறார்கள் ஒரு கூட்டு முயற்சி வெற்றி பெறும் என்று நான் சொன்னது எல்லோரும் கலந்து தொண்டர்கள் என்ன விரும்புகிறார்கள் தொண்டர்களுக்கு இன்று என்ன தேவை இருக்கிறது அவர்களுக்கு பல பரிபால ஆசைகள் இருக்கின்றன எங்கள் கட்சி இந்த தேசத்தில் எல்லா மக்களுக்குமான கட்சியாக இருக்கிறது அந்த ஜே எம் ஆருண் அவர்கள் பேசும் பொழுது சொன்னார் எங்களுடைய சமூகத்திற்கு பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டும் அதனால் நான் பேசுகிறேன் என்று கண்டிப்பாக எல்லோருக்குமான கட்சியாக எல்லோருக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கின்ற கட்சியாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி இருக்கிறது இருக்கும் இனிமேலே இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது அந்த வகையில ஆண்டுகள் சிறப்பாக பணியாற்றிய அண்ணன் அழகிரி அவர்களை மீண்டும் ஒரு முறை நான் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறேன் நாளை மாவட்ட தலைவர்கள் கூட்டம் மாவட்ட தலைவர்கள் கூட்டத்தில் நம்முடைய அருமை தலைவர் தமிழ்நாடு காங்கிரஸின் பொறுப்பாளர் டாக்டர் அஜய்குமார் அவர்கள் சில முக்கிய முடிவுகளை கலந்து யோசித்து எடுக்கலாம் என்று இங்கே அறிவுறுத்தி இருக்கிறார்கள் அந்த அடிப்படையில் சுறாவளி சுற்றுப்பயணம் நாடு முழுவதும் நாம் செல்ல வேண்டும் தேர்தலில் முப்பத்தி ஒம்பது இடங்கள் தமிழகத்தில் வெற்றி பெற வேண்டும் தமிழர்கள் அதிகமாக வாழ்கின்ற பாண்டிச்சேரியிலும் சேர்த்து நாற்பது தொகுதிகளை நாம் வென்றெடுக்க வேண்டும் என்று நாம் இங்கே வாதிக்க இருக்கின்றோம் இந்த தேசத்தில் ஒரு கட்சி இருக்கிறது என்றால் நூத்தி முப்பத்தி எட்டு ஆண்டுகளை கடந்த கட்சி இருக்கிறது என்றால் எவ்வளவோ சோதனைகள் வந்தாலும் எவ்வளவோ பேரிடர்கள் வந்தாலும் எவ்வளவோ சங்கடங்களை கொடுத்தாலும் நூத்தி முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு மேல் ஒரு பேர் இயக்கம் அரசியல் கட்சி இருக்கிறது என்றால் அது காங்கிரஸ் பேர் மட்டும்தான் என்பதை உலக நாடுகள் அறியும் எதற்காக இந்த கட்சி ஏற்றப்பட்டதோ எந்த கொள்கை கோட்பாட்டை பின்பற்ற வேண்டும் என்று தலைவர் ஒரு மக்கள் நினைத்தார்களோ தியாக தீபங்களாக இருக்கின்ற எல்லா தலைவருடைய கனவு காங்கிரஸ் பேரியக்கம் எல்லா தரப்புக்குமான கட்சியாக இருக்க வேண்டும் என்ற அவர்களுடைய கடவை இன்று தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நினைவாக்கி கொண்டிருக்கிறார் அதுதான் பெருமைக்குரிய செய்தியாக உலகம் எங்கும் இருக்கிறது என் அருமை தாய்மார்களே ஒன்று மட்டும் நான் பெரியோர்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் என்னை நான் அறிவேன் நீங்களும் அறிவீர்கள் சின்ன வயதில் எனக்கு ஆசிரியர் சொல்லி கொடுத்ததெல்லாம் தம்பி வயது போகும் நோய் வரும் மரணம் வரும் வாழ்க்கையில மூன்று கட்டங்கள் தான் என்னென்ன எல்லாம் நீங்கள் இந்த தேசத்திற்கு செய்ய முடியுமோ என்னென்ன எல்லாம் தமிழ் மக்களுக்கு செய்ய முடியுமோ என்னென்ன எல்லாம் உன்னை சார்ந்திருக்கின்ற இயக்கத்திற்கும் நண்பர்களுக்கும் செய்ய முடியுமோ அதை உண்மையாக செய் மீண்டும் ஒரு முறை உனக்கு நான் அறிவுறுத்த விரும்புகிறேன் வயது போகும் நோய் வரும் மரணம் வரும் இந்த இடைப்பட்ட காலத்தில் நாம் என்ன இந்த தேசத்திற்காக சாதிக்க போகிறோம் என்பதுதான் கேள்வி அந்த அடிப்படையில் எல்லோரும் சேர்ந்து இந்த பேர் இயக்கத்தை வளர்த்து எடுப்போம் இங்கே நம்முடைய தலைவர் ஒருவர் பேசும் பொழுது சொன்னார் அண்ணன் ராமசாமி அவர்கள் கண்ணியம் குறையாமல் பாராளுமன்ற தொகுதிகளை பெற வேண்டும் எந்தவித சங்கடங்களுக்கும் ஆளாகாமல் நாம் உரிமைகளை பெற வேண்டும் என்றார் நான் இங்கே உத்தரவாதம் தருகிறேன் வந்திருக்கின்ற தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் எண்பத்தி நாலு வயதை கடந்தவர் மிகவும் அனுபவம் வாய்ந்தவர் தமிழ்நாட்டு உரிமைகளை பாதுகாப்பதில் அவர் முன்னணியாக இருப்பவர் தலைவர் ராகுல் காந்தியை பற்றி நாம் சொல்லி தெரிந்து கொள்ள இடத்தில் யாரும் இல்லை உறுதியானவர் நட்புக்கு இலக்கமானவர் தமிழ்நாட்டை நேசிக்கின்றவர் என்றம் இந்த மண்ணிலே இருக்கிறது என்பதை பலமுறை உணர்த்தியவர் ஆகவே கண்ணியம் குறையாமல் கௌரவம் குறையாமல் நூத்தி முப்பத்தெட்டு ஆண்டுகளை கடந்த இந்த காங்கிரஸ் பேரியக்கத்திற்கு மரியாதையை உருவாக்குவார்கள் என்ற நம்பிக்கையை நான் இங்கே தர கடமைப்பட்டு இருக்கிறேன் இன்னைக்கு வரும்போது ஒரு நண்பர் சொன்னார் உங்க காங்கிரஸ் பேரியக்கம் புத்துணர்வு பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கான் ஏன் வாய்ப்பு இல்லை நான் சொன்னேன் இந்த தெருவில் இருக்கிற பிளால் ஓட்டல் இந்த தெருவில் இருக்கிற புகாரி ஓட்டல் ஒரு காலத்தில் பிலால் ஓட்டல் புகாரி ஓட்டல் என்றால் ஒரு மிகப்பெரிய அளவில் கூட்டம் கூட்டமாக செல்லுவார்கள் இடையில இருபத்தி ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் ஒரு தொய்வு ஏற்பட்டது யாரும் பிலாலுக்கு போவதில்லை புகாரிக்கு போவதில்லை பல பல கட்சிகள் வருவது போல் பல பல அசைவ உடல் விடுதிகள் வந்தன ஆனால் இப்பொழுது முதலாளிகள் மாறுகிறார்கள் மேனேஜ்மென்ட் மாறுகிறது ருசியா கொடுக்கிறார்கள் அரவணைக்கிறார்கள் இன்று புகாரியும் மாறியிருக்கிறது ஏராளமான பகுதிகளிலே அவருடைய கிளையை அமைத்திருக்கிறார்கள் இப்படி நாம் உண்மையிலேயே தொண்டர்களை அரவணைத்து இந்த தேசத்தை பாதுகாக்கின்ற குரலாக தலைவருடைய குரல் இருக்குமாயின் கண்டிப்பாக பெருந்தலைவர் காமராஜர் கண்ட கனவை நாம் நிறைவேற்றுவோம் பெருந்தலைவர் காமராஜரை அமை ஆட்சி அமைப்போம் என்று சொல்லி இவ்வளவு நேரம் காத்திருந்த தொண்டர்களுக்கு இந்த தலைவர் பதவி என்பதை மீண்டும் சொல்லுகிறேன் இது ஒரு தூதுவர் பதவி தலைவர் என்பது எல்லாற்றையும் தலைவர் முடிவு செய்ய முடியாது அது ஜனநாயகமாக இருக்காது அருமையான தலைவர் அமர் இங்கு அமர்ந்திருக்கிறார்கள் வாய்ந்த தலைவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள் அந்த தலைவர்களோடு சேர்ந்து நாம் கட்சியை மிகப்பெரிய கட்டமைப்பாக மாற்றுவோம் மாற்றுவோம் என்று கூறி மதியத்திலிருந்து காத்திருந்த என்னுடைய அருமை தலைவர் பெருமக்களுக்கும் தோழர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்து இவ்வளவு பெரிய வெற்றி பேரணியாக மாற்ற உங்களுக்கு தொட்டு வணங்கி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நன்றி நன்றியுரை இருக்கு தேசிய கீதம் இருக்கு